ஆர்வம்னா என்னென்னா, இப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த ஓவியத்தில் வந்து ஒருவருக்கு வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கும். ஆனால் வந்து அவர் வேறு ஒரு பணியில் வந்து இருப்பார். ஆனால் அவரால் ஓவியத்தை வந்து கண்டினியூ பண்ண முடியாது. இப்படியான சூழல் இது வந்து ஒரு உதாரணம். ஒருவருக்கு வந்து கலை மீது ஆர்வம் இருக்கும், ஒருவருக்கு வந்து படிக்கிறதுல ஆர்வம் இருக்கும், இல்லை ஒவ்வொருக்கு ஒருத்தருக்கு வந்து கட்டிடக்கலை மீது ஆர்வம் இருக்கும். இப்படி ஆர்வங்கள் வந்து ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த ஆர்வத்தை சரியாக பயன்படுத்தி செல்பவர்கள் தான் வந்து வாழ்வில் வந்து உடனடியாக வந்து ஒரு வெற்றி பாதையை வந்து நோக்கி பயணிக்க முடியும். அது வந்து நம்மளுடைய நாட்டுக்கும் அது வந்து தேவையான ஒன்று. இப்போ வந்து எல்லாரும் மருத்துவர்களாக ஆக வேண்டிய தேவை வந்து இங்கே கிடையாது. எல்லாரும் மருத்துவர் ஆகிட்டா நாடு எப்படி இருக்கும் என்பதை வந்து கற்பனை செய்து தான் பார்க்கணும். அப்போ நம்மளுடைய ஆர்வத்தை வந்து என்ன என்பதை வந்து நாம் தான் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ எனக்கு வந்து புத்தகம் வாசிப்பது ஒரு ஆர்வம்னா அது நான் கண்டுபிடிச்சி எனக்கு வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கணும். அதுபோல் ஒவ்வொருவரும் உங்களுடைய ஆர்வம் என்ன என்பதை தெரிந்து அதன்படி பயணிப்பது வந்து சரியாக இருக்கும்.